vijayalakshmi ஒரு பெண்ணின் வாழ்வில் என்னென்ன துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவிக்க கூடாதோ அத்தனை கஷ்டங்களையும் அனுபவித்த ஒரு நடிகை. நாகமந்தலா என்ற திரைப்படத்தின் மூலம் கன்னட திரையுலகில் ஒரு நடிகையாக அறிமுகமானவர். இதுவரை 50க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் கதாநாயகியாகவும் குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் நடித்து அசத்தி இருக்கிறார். ஒரு நல்ல நடிகையாக வளர்ந்து கொண்டிருந்தவர் 2006ஆம் ஆண்டு பிரபல இயக்குனர் தன்னை ஏமாற்றியதாக இறக்கும் சூழ்நிலைக்கு கூட தள்ளப்பட்டார். ஒரு காலகட்டத்தில் கன்னட நடிகர் லோகேஷின் மகள் சுரூஜனுக்கும் இவருக்கும் நிச்சயதார்த்தமெல்லாம் நடந்து அது பாதியிலே நின்று போனது. பின்னர் வேறு ஒரு கன்னட நடிகர் தன்னை துன்புறுத்துவதாகவும் தொல்லை அளிப்பதாகவும் புட்டனஹள்ளி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்த vijayalakshmi இதற்கிடையில் திரைப்பட வாய்ப்புகள் குறைய பொருளாதார ரீதியாக கஷ்டப்பட்டவர் ஒரு கட்டத்தில் உடல்நிலை மோசமாகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அப்போது மருத்துவ செலவுக்கு கூட பணமில்லாமல் கஷ்டப்பட்ட நடிகை vijayalakshmiக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் பணம் கொடுத்து உதவியிருந்தார். காதலித்தவரும் தன்னை ஏமாற்றி கைவிட திருமணமே செய்து கொள்ளாமல் பொருளாதார ரீதியாக கஷ்டப்படும் சூழ்நிலையில் கூட உடல்நிலை சரியில்லாத தனது சகோதரியை உடனிருந்து கவனித்து வருகிறார் நடிகை vijayalakshmi.